ஜூலை பன்னெண்டு உலக மலாலா தினம். பாகிஸ்தானில் அமைதிக்கான முதல் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் மலாலா யூசுப்சையி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பாகிஸ்தானில் மிங்கோரா கிராமத்தில் பிறந்தார். இஸ்லாமிய வழக்கத்துக்கு மாறாக தன் முகத்தை மறைத்து பள்ளிக்கு செல்ல மாட்டேன் என்று முதல் எதிர்ப்பை தாயிடம் தெரிவித்தார். குல் மக்கா என்ற புனை பெயரில் வலைதளத்தில் எழுதினார். அன்றாடம் பள்ளிக்கு செல்லும் பொழுது புத்தகங்களை புர்காவில் வைத்து மறைத்து பள்ளிக்கு சென்று வந்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி பள்ளியிலிருந்து புறப்பட்ட பேருந்துக்குள் தாலிபான்கள் நுழைந்து பெண் கல்விக்கு ஆதரவாக பேசிய மலாலாவை துப்பாக்கியால் சுட்டனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் பாகிஸ்தான் அரசாங்கமே மருத்துவமனையில் சேர்ந்தது. சிகிச்சைக்கு பிறகு பதினைந்து வயதில் ஐநாவிடம் பதினாறு நிமிடம் உலகம் முழுவதும் உள்ள பெண் குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்று பேசினார். இரண்டாயிரத்தி பதினாலில் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஐக்கிய நாடுகள் சபை அமைதிக்கான தூதராக பொறுப்பேற்றார்.